அண்ணாதுரை குறிப்பெழுதி அனுப்புவார், இவ்வளவு காசு வேண்டும் என்று துண்டுச்சீட்டிலே. வாங்க வருபவர் நெடுஞ்செழியனாக இருக்க மாட்டார், மதியழகனாக இருக்க மாட்டார். பணம் வசூல் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு ஆள் தான் அந்த கட்சியிலே, திரு மு. கருணாநிதி அவர்கள். ஆதித்தனாரிடம் அன்றாட செலவுக்கு வாங்கி கட்சி வளர்த்த ஒரு கூட்டம் அது.
திமுகவா?
இது உண்மை. கூட்டணி அமைத்து கொடுத்தவரே தினத்தந்தி அதிபர் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள் தான். அண்ணாதுரையோ அன்றைக்கு கருணாநிதி கிடையாது. தமிழ்நாட்டின் தலைமைச் செயலகத்திற்கு உள்ளே சென்று பாருங்கள், அனைவரும் தெலுங்கர்கள், ஆசிரியர் பணி தெலுங்கர்கள்.
இல்லை, இப்படி பொத்தாம்பதுவா எப்படி சொல்ல முடியும்?
பணத்தை பறிகொடுத்தவர் பீகாரை சேர்ந்த பெண்மணி, திருடி கொண்டு ஓடியவன் பீகாரை சேர்ந்த திருடன். குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய சொல்லி கடிதம் கொடுத்தவர் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தின் மேலாளர் பீகாரை சேர்ந்தவர். இது தமிழ்நாடா பீகாரா? நான் ஒருத்தன் மட்டும்தான் இங்கே ஸ்டார், எல்லாம் டம்மி பீஸ் ஆரம்பித்து நாசம் செய்த சரத்குமாருடைய கட்சியின் கொடிதான் நினைவுக்கு வருகிறது.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழர் ஆட்சி கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு வெற்றிவேல் சந்திரமோகன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் முதல் மாநாட்டை அறிவிச்சிருக்கிறாங்க. திமுக ஆளுங்கட்சி அரசாங்கம் ரொம்ப நெருக்கடி தர்ற மாதிரி இருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு நாடகம். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆரம்பகால சரித்திரத்திலே பார்த்தீர்கள், அவர்கள் வளர்ந்தது எப்படி என்றால் தெருமுனை கூட்டங்களில் அவர்களிடம் பணமே கிடையாது. என்னிடம் ஐயா அருகோபாலன் அவர்கள் எழுகதிர் ஆசிரியர் சொல்வார், சீபா ஆதித்தனாரிடம் அன்றாட செலவுக்கு வாங்கி கட்சி வளர்த்த ஒரு கூட்டம் அது.
திமுகவா?
இது உண்மை. அவருடைய நாளிதழ் இல்லை என்றாலே இவர்கள் வளர்ந்திருக்க முடியாது. தினத்தந்தி மூலமாக வளர்ந்த ஒரு கட்சி அது. அவர் கொடுத்த காசிலே வளர்ந்த கட்சி அது. அப்படி வாழ்ந்த ஒரு கட்சி.
ஆனால் பின்னாட்களில் திமுகவோட போய் தானே கூட்டணி வைக்கிறாங்க.
ஆம், அதுதான் கொடுமை. திருதராஷ்டிர அணைப்பு என்று என்னிடம் ஐயா அவர்கள் பலமுறை சொல்லியிருக்கிறார்கள். இவராக வலிய போய் அதில் சிக்கி கொண்டார். என்ன கொடுமை என்றால், அந்த ஆரம்ப காலத்திலே இவர்கள் கொடுத்த அந்த நிதியானது திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சிக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது. அதிலும் கூட்டணி அமைத்து தான் அந்த கட்சி ஆட்சியை பிடித்தது. அதை கூட்டணி அமைத்து கொடுத்தவரே தினத்தந்தி அதிபர் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள் தான். அண்ணாதுரையோ அன்றைக்கு கருணாநிதி கிடையாது, நெடுஞ்செழியனோ மதியழகனோ கிடையாது. அந்த கூட்டணி ஆட்சியை பிடித்தது, மீதி சரித்திரமாகிவிட்டது என்று கருதி கொள்வோம். இவர்கள் வளர்ந்தது அந்த தெருமுனை கூட்டங்களில். காரணம் பணம் இல்லாதது என்று சொன்னேன் அல்லவா. பெரிய அளவிலே மகாநாடு நடத்தினால் அந்த மகாநாடை திரையரங்குகளைப் போல் அமைத்து காசு வசூல் செய்வார்கள்.
இப்போ சீமான் அவர்களை திரள் நிதி வாங்கி கூட்டம் நடத்துகிறான்னு கிண்டல் பண்ணுறாங்களே.
இது கிண்டல் படுத்துவதற்கு ஒன்றும் பெரிய இது இதை நான் ஒத்துக்கொள்ளப் போவதில்லை. காரணம், அது முறையாக வசூல் செய்யப்படும் காசு, யாரையும் அடித்து பிடுங்குவதோ அல்லது லஞ்ச பணமோ கிடையாது. என் கூட்டத்திற்கு நீங்கள் வர வேண்டுமானால் 10 ரூபாய் நான் நுழைவுச் சீட்டு வைத்திருக்கிறேன் என்றால் 10 ரூபாய் கொடுத்தால் எனக்கு அது நிதியாகும். அப்படி நடத்தப்பட்டது தான் ஏகப்பட்ட மகாநாடுகள் திராவிட வளர்ச்சிக்காக. அப்போது கூட்டங்கள் நடந்தால் மக்கள் வருவார்கள். அந்த நாளிலே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், தொலைக்காட்சி கிடையாது, பொழுதுபோக்கு அம்சங்களும் கிடையாது.
அச்சு ஊடகங்கள் மட்டும்
நல்ல ஒரு நகைச்சுவை பேச்சாளரோ அல்லது பொருள் பொதிந்த பேச்சாளரோ கூட்டத்தில் பேசப்போகிறார் என்றால் கணவன் மனைவி பிள்ளைகளை தூக்கி கொண்டு வந்த காலம் அது, குடும்பத்தோடு.
குடும்பத்தோட
அந்த காலத்திலே வசூல் நன்றாக இருந்தது. இதை இன்னொருத்தன் செய்ய போகிறான் எனக்கு எதிராக என்றால் நாம் வளர விடுவோமா? மாட்டோம். ஏனைய கட்சிகள் அப்படித்தான். திமுக அதிமுகவை கூட்டம் நடத்த விடவில்லை. அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் திமுகவை கூட்டம் நடத்த விடவில்லை. இப்பொழுது ஏகப்பட்ட தமிழ் தேசிய கட்சிகள் வந்துவிட்டன. திமுகவும் சரி அதிமுகவும் சரி இவர்களுக்கு அனுமதி கொடுப்பதில்லை. அந்த நாளிலே நீங்கள் உங்கள் பகுதியிலே இருக்கும் காவல்துறை ஆய்வாளரிடம் ஒரு கடிதம் கொடுத்துவிட்டு நீங்கள் கூட்டத்தை நடத்தி விடலாம். இன்று அது முடியவே முடியாது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு முறையும் ஒரு தெருமுனை கூட்டத்தை நடத்துவதற்கு கூட நீதிமன்றத்துக்கு வரை போய் வர வேண்டியிருக்கிறது. இப்பொழுது சொன்னீர்களே நடிகர் விஜய் அவருடைய கட்சிக்காக இப்பொழுது அனுமதி வேண்டியிருக்கிறது, முதல் மகாநாடு நடத்த வேண்டும் என்று.
விஜய்,
திமுக காரன் எப்படி கொடுப்பான் அனுமதி? தன்னைத்தானே கெடுத்துக் கொள்வதற்காக அவன் கொடுப்பானா? மாட்டான் அல்லவா? அதுதான் நடந்திருக்கிறது.
இப்போ தாமோ அன்பரசன் திமுகவினுடைய அமைச்சர் பேசும்போது, நாங்கள் விஜயெல்லாம் ஒன்றும் எதிர்க்கலை, ஆனால் அவருடைய படமே 2 நாளைக்கு மேலே ஓட மாட்டேங்குது, கட்சி 6 மாதம் தாங்காது அப்படிங்கிறாரு.
அந்த தாமோ அன்பரசன் அவர்கள் நிச்சயமாக மாண்பு மிகுவாகத்தான் இருக்க வேண்டும். உதயநிதி ஸ்டாலின் நடித்த படம் கூட 2 நாள் ஓடவில்லை. அப்பொழுது இதே வாக்கியத்தை சொல்லியிருக்கலாம் அல்லவா? ஏன் சொல்லவில்லை? நடிகர் விஜய் படம் ஓடுகிறது, ஓடவில்லை, அதை பற்றிய நமக்கு கருத்து இல்லை. அவர் பின்னால் ஒரு சின்ன இளைஞர் கூட்டம் இருக்கிறது, பெரிய அளவில் இல்லை. அந்த இளைஞர் கூட்டம் தலைவன் உருவாகுவதற்கு ஆதரவாக திரள்கிறது. அப்படி திரளும் அந்த கூட்டம் ஒருவேளை ஆட்சியை பிடிக்கவோ அல்லது சில சட்டமன்ற தொகுதிகளை பிடிக்கவோ உதவக்கூடும். அப்படி அல்லாமல் மொத்தமாக ஆனானப்பட்ட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களால் துவக்கப்பட்டு தேர்தலிலே போட்டியிட்டு ஒரு தொகுதி கூட வெல்லாமல் அழிந்து போன கதையும் நாம் பார்த்தோம். அப்படியாகவும் ஆகலாம்.
நடிகர் விஜய் அவர்களுடைய அந்த கட்சி கொடியிலையோ அல்லது மற்ற விஷயங்கள்லையோ திராவிடம்ங்கிறது இல்லை, இந்திய தேசியங்கிறதும் இல்லை, கிட்டத்தட்ட தமிழ் தேசியம் போன்ற ஒரு தோற்றம் தான் இருக்குது. எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த கொடிக்கும் தமிழ் தேசியத்துக்கும் யாத ஒரு சம்பந்தமும் இல்லை. அது கொடியை பார்த்தால் அது எந்த பொருளும் எமக்கு விளங்கவில்லை.
வாகை மலர் பயன்படுத்தியிருக்கிறாங்க, சிகப்பு மஞ்சள் அந்த நிறத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க, அதெல்லாம் தொடர்புடையதா இல்லையா?
எனக்கு அந்த கொடியை பார்த்தவுடன் நான் ஒருத்தன் மட்டும்தான் இங்கே ஸ்டார், மிச்சம் எல்லாம் டம்மி பீஸ் என்று சொல்லாமல் சொல்லி கட்சியை ஆரம்பித்து நாசம் செய்த நாட்டாமை சரத்குமாருடைய கட்சியின் கொடிதான் நினைவுக்கு வருகிறது.
அவரும் மஞ்சள் சிகப்பு, நடுவில் ஒரு நட்சத்திரம்.
ஆகவே அவர்கள் எனக்கு இப்பொழுது திரைப்படத்திற்கான காலம் முடிந்து விட்டது, எங்களுடைய வயோதிகம் முகத்திலே தெரிய ஆரம்பித்து விட்டது, ஆனால் நாங்கள் நிறைய பணம் சம்பாதித்து பழகிவிட்டோம், இனி திரைப்படத்திலே சம்பாதிக்க முடியாது. அப்படியானால் பணம் எங்கே கொட்டி கிடக்கிறது? அரசியலில். ஆகவே அடுத்து அரசியலில் தடம் பதித்து இந்த சம்பாத்தியத்தை விட 10 மடங்கு சம்பாதிப்போம் என்று இறங்குகிறார்.
இப்போ தொடர்ச்சியாக தமிழ் தேசிய இயக்கங்கள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க, திமுக வளரக்கூடிய அந்த காலகட்டங்களில் நாம் தமிழர் இயக்கம் தான் வந்து திமுகவுக்கே இப்போ நிதியுதவி இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தீங்க. அந்த செய்தியை கொஞ்சம் விரிவாக சொல்லலாமா?
நிச்சயமாக சொல்லலாம். எனக்கு இந்த தகவலை கொடுத்தவர் 45 ஆண்டுகளுக்கு மேலாக மாத இதழாய் வெளிவரும் எழுகதிர் ஆசிரியர் ஐயா அருகோபாலன் அவர்கள் என்னிடம் சொன்னது. அருகோபாலன் ஐயா அவர்கள் சீபா ஆதித்தனாரின் வலது கரமாகவே ஒரு காலகட்டத்தில் திகழ்ந்தவர். உங்களுக்கு தெரியாது, இந்தியாவிற்கே தெரியாத செய்திகள் நிறைய உண்டு. அதில் ஒன்று, புதுச்சேரி விடுதலை அடையும் நாள் இரவு நடந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அவரிடமே நேரடியாக பேசி கேட்டுக்கொள்ளுங்கள். அவ்வளவு அருமையான ஒரு தலைவர் அவர். அவருக்கு நிகரான ஒரு தொண்டர் இவர். அவர் சொன்னது, அங்கே அண்ணாதுரை குறிப்பெழுதி அனுப்புவார், இவ்வளவு காசு வேண்டும் என்று துண்டுச்சீட்டிலே. வாங்க வருபவர் நெடுஞ்செழியனாக இருக்க மாட்டார், மதியழகனாக இருக்க மாட்டார். பணம் வசூல் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு ஆள் தான் அந்த கட்சியிலே, திரு மு. கருணாநிதி அவர்கள்
ஓ, அண்ணாதுரை சொல்லி மு. கருணாநிதி வாங்க போவாரா?
வருவார். அந்த துண்டு சீட்டை கொடுத்து காசு பெற்று செல்வார். அன்றைக்கு 1000 ரூபாய் என்பது மிகப்பெரிய காசு 50களில், நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சம்பவங்கள் எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அவர் வாயிலாக.
தமிழர் ஆட்சி கட்சி என்ன நோக்கத்தில் நீங்கள் பணியாற்றிட்டு இருக்கிறீங்க?
ஐயா, நான் கடந்த 30 ஆண்டுகளாக, உண்மையில் சொல்ல வேண்டுமானால் என்னுடைய ஆரம்பம் என்பது 1977இல் ஜனதா கட்சியில் துவங்கியது. அங்கிருந்து நான் அந்த கட்சியை பாராளுமன்றத்திலே தோல்வியை சந்தித்து தேர்தலில் தோல்வியை சந்திக்கும் வேளையில் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய், திரு லால் கிஷன் அத்வானி இவர்கள் இருவரும் கடைசி மூச்சு வரை பாராளுமன்றத்திலே மொரார்ஜி தேசாயை தாங்கி பிடித்ததை படித்தேன். அந்த நாள் சம்பவங்களை நாம் நாளிதழ்களில் படிக்கும்போது இவர்கள் மேல் பெரிய ஒரு மதிப்பு உண்டாயிற்று. நான் அவர்களோடு இணைந்து பணியாற்றலாம் என்று ஜனதா கட்சியின் காலம் முடிந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சியின் துவக்கம் 1980 அவர்களோடு இணைந்து வீதி வீதியாக வீடு வீடாக கதவு தட்டி நானே உறுப்பினர்கள் சேர்த்தேன். அப்படி ஒரு காலகட்டத்தில் 1983 ஒரு பெரிய பேரிடியாக இலங்கையிலே குட்டிமணி, ஜெகன் மற்றும் தங்கதுரை அவர்களுடைய படுகொலை, கண்ணை தோண்டி எடுத்து நீ ஈழத்தையா பார்க்க வேண்டும் என்று சொன்னாய், கண் இருந்தால் தானே பார்க்க போகிறாய் என்று கண்ணையே தோண்டி எடுத்து அவர்களை படுகொலை செய்தார்கள் அல்ல.
தங்கதுரை.
அந்த வெலிக்கடை சிறை பிரச்சனையை என் மனதை பெரிய அளவிலே பாதித்து விட்டது. நான் அப்பொழுது ஒரு வங்கி ஊழியனாக இருந்தேன். இந்தியாவிலிருந்து ஏதாவது கண்டன குரல் வரும் என்று எதிர்பார்த்தேன். யாருமே வாயை திறக்கவே இல்லை. அப்பொழுது எனக்கு பெரிய அதிர்ச்சி. காரணம், நான் ஒரு தமிழன், அங்கே படுகொலை செய்யப்பட்டவன் ஒரு தமிழன், நான் ஒரு ஹிந்து, அங்கே செத்தவனும் ஹிந்து தான். அவன் ஒரு இஸ்லாமியன், ஆகவே ஹிந்து நாடான இந்தியா எதுவும் சொல்லவில்லை என்று கூட சொல்லிவிட்டு போகலாம். ஆனால் இறந்தவனும் இந்து. அப்படிப்பட்ட ஒரு நாட்டு சூழ்நிலை என்னை பாதித்ததனால் நான் முடிவு செய்தேன், இனிமேல் இந்தியாவை தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு நல்லதையும் செய்யாது என்று நானே தனியாக தமிழராட்சி கட்சியை மனதிலே வைத்திருந்தேன். சில ஒரு நல்ல அன்பர்களோடு துவக்கினேன். அதில் கொள்கை என்று வந்தபொழுது தமிழை தாய்மொழியாக கொண்டவனுக்கு மட்டும் தமிழ்நாட்டில் வாக்குரிமை, நில உரிமை, அரசாங்க வேலை என்ற கோட்பாடை வகுத்து கொண்டேன். இதில் ஒன்றும் புதுமை இல்லை. காரணம், 1983 அசம் கண பரிஷத் என்று அசாமிலே மாணவர்கள் இயக்கத்தால் இதே கொள்கைகளுக்காகத்தான். காரணம், அன்றைக்கு முழுவதுமாக அஸ்ஸாம் மாநிலத்தை பீகாரிகளும் வங்காளிகளும் வங்க தேசத்தில் வந்து குடியேறும் இஸ்லாமியர்களுமாக, பெங்காலி இஸ்லாமியர்கள் நிறைந்து போய் இவர்கள் சிறுபான்மையினராக ஆகிவிட்டார்கள், மண்ணின் மைந்தர்கள். அவர்கள் இந்த கொள்கையை வைத்து இந்த போராட்டத்தை துவக்கினார்கள். இந்த கொள்கையானது புதிதல்ல. காஷ்மீரத்தை இந்தியாவோடு இணைக்கும் பொழுது கொடுக்கப்பட்ட ஒரு சலுகை தான் ஆர்டிகிள் 370 ஆஃப் the constitution, அதாவது 370வது சரத்தின்படி. அந்த சரத்து என்ன சொல்கிறது? காஷ்மீரிகளை தவிர வேறு இந்தியர்கள் யாரும் காஷ்மீரில் நிலம் வாங்கவோ அல்லது தேர்தல்களில் வாக்களிக்கவோ அல்லது அங்குள்ள அரசு வேலைகளில் பங்கெடுக்கவோ உரிமை கிடையாது என்பதாகும். என்னுடைய கோட்பாடும் அதுவே. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் இதை கொடுத்தால் 1000 ஆண்டுகளானாலும் இந்தியா ஒருமைப்பாடோடு இருக்கும். ஆனால் இன்று காலகட்டம் மாறிவிட்டது. தமிழ்நாட்டிலே அரசு வேலைகள் அனைத்திலும் தமிழ் அல்லாத தெலுங்கர்கள் நீக்கமர நிறைந்து விட்டார்கள். நீங்கள் ஒன்றும் வேண்டாம், தமிழ்நாட்டின் தலைமைச் செயலகத்திற்கு உள்ளே சென்று பாருங்கள், அனைவரும் தெலுங்கர்கள். ஆசிரியர் பணி தெலுங்கர்கள்.
இல்லை, இப்படி பொத்தாம்பதுவா எப்படி சொல்ல முடியும்?
நான் நேரடியாக தலைமைச் செயலகத்தில் அவ்வப்போது சென்று ஏதாவது ஒரு பணிக்காக யாரையாவது சந்திக்க வேண்டிய சூழல் வருகிறது.
நீங்கள் பேசும்போதே அவன் தெலுங்கன் என்று கண்டுபிடித்து விடுகிறேன். ஹைதராபாத்திலே போய் நாம் பார்க்கலாமா? அங்கே உள்ள தலைமைச் செயலகத்திலே ஒரு தமிழன் இருக்கிறானா என்று பார்க்கலாமா? அல்லது வேண்டுமானால் கர்நாடகா பெங்களூருக்கு போவோம், அங்கே போய் வேண்டுமானால் அங்கே உள்ள தலைமைச் செயலகத்திலே எத்தனை தமிழர்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்து விடுவோமா? உங்களுக்கு ஒரு சம்பவம் சொல்கிறேன். ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது 30 ஆண்டுகள் ஆகியிருக்கும். அங்கு உள்ள பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் கர்நாடகாவிலே எழுதியதில் 2 தமிழர்கள் எழுதி வென்று விட்டார்கள். அவர்களுக்கு பணி கொடுக்கப்படவில்லை. அவர்கள் நெடுநாட்கள் காத்திருந்து அங்கு உள்ள நீதிமன்றத்திலே எங்களுக்கு நாங்கள் வென்று வந்து விட்டோம், ஆனால் எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை அரசு பணி என்று மனு போட்டார்கள். அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள், இவர்கள் 2 பேரும் தமிழர்கள், இவர்களுக்கு நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்று உத்தரவு போட்டது. அதில் அந்த மனுவிலே என்ன குறித்திருக்கிறார்கள் என்றால், இந்த வெங்காளூர் தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இருந்த போதே நாங்கள் காலம் காலமாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மண்ணின் மைந்தர்கள் நாங்கள். அந்த மொழியை எழுதவும் படிக்கவும் எங்களுக்கு நன்றாக தெரியும், பேசவும் தெரியும். அப்படி இருக்க எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்று அதனால் அந்த தீர்ப்பு வந்தது. கர்நாடக அரசு உடனே அந்த உச்ச நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு போனது. உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்ன தெரியுமா? அந்த 2 தமிழர்களுக்கும் உடனடியாக அரசு வேலை கொடுக்க வேண்டும் என்று. அப்படியும் கொடுக்கவில்லை. அது கேஸ் கான்டெம்ப்ட் வரைக்கும் போயிற்று. இங்கே தமிழ்நாட்டில் அப்படியா? ஓ பன்னீர்செல்வம் என்ற ஒரு மாபெரும் முதலமைச்சர், நமக்கு கிடைக்காத ஒரு பெரிய முதலமைச்சர் கிடைத்தார் அல்லவா? அவர் ஒரு சட்டமே இயற்றினார். என்ன, இந்தியாவிலிருந்து யார் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டில் வந்து அரசு வேலை பணிபுரியலாம் என்று. அதை நகைச்சுவை என்று சொல்வதா வேதனை என்று சொல்வதா என்று தெரியவில்லை. ராமேஸ்வரம் போனேன். அதற்கு முந்தின நாள் வந்து இந்து பத்திரிகையிலே ஒரு செய்தி, ராமேஸ்வரம் கோவிலை பார்ப்பதற்காக வடநாட்டிலிருந்து வந்த ஒரு பயணி கைப்பையை ஒருவன் பிடுங்கி கொண்டு ஓடிவிட்டான். உடனே அவர் அந்த பெண்மணி புகார் கொடுத்திருக்கிறார். புகார் கொடுத்தார் அல்லவா, அது கைப்பையை எடுத்துக்கொண்டு ஓடியவனை அங்கே உள்ள காவலர்கள் பிடித்து விட்டார்கள். RP railway police பிடித்தவுடன் வழக்கு போடப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். நடைமேடையில் நடந்ததால் அந்த ரயில் நிலையத்தின் மேலாளர் ஸ்டேஷன் மாஸ்டர் புகார் கொடுக்க இந்த சம்பவம் குறிக்கப்பட்டுள்ளது. பணத்தை பறிகொடுத்தவர் பீகாரைச் சேர்ந்த பெண்மணி, திருடி கொண்டு ஓடியவன் பீகாரைச் சேர்ந்த திருடன், அவனை துரத்தி பிடித்த காவலர்கள் பீகாரை சேர்ந்த காவலர். அந்த வழக்கை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சொல்லி கடிதம் கொடுத்தவர் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தின் மேலாளர் பீகாரை சேர்ந்தவர். இது தமிழ்நாடா பீகாரா? சரி, ராமேஸ்வரத்தில் வேலையை முடித்துவிட்டு மாலை பொழுது திரும்ப ரயிலை பிடிக்கிறேன். அருகாமையிலே காது பறை கிழியும் அளவுக்கு ஹிந்தி பாடல்களோடு ஆட்டமும் பாட்டமும் நடக்கிறது. ஒருவன் தேநீர் விற்றுக்கொண்டே வந்தான். தேநீர் வாங்கி கொண்டு என்ன சத்தம் என்றேன். அவன் சொன்னான், இங்கிருந்து ஒரு ரயில்வே காவல் நிலையத்தால் மாறி ஊர் மாறி செல்கிறார். அவருக்கு வழி அனுப்பி விழா. அது ஏன் இவ்வளவு ஹிந்தியனா? அங்கே 1000 பேர் வந்து ஹிந்திக்காரர்கள் தான் இருக்கிறார்கள், அவர்கள் தான் ஆட்டமும் பாட்டமுமாக இருக்கிறார்கள். இதை நீங்கள் உள்ளூர் மக்கள் யாருமே கேட்கவில்லையா? அதான் நான் டீ விற்றுக்கிட்டு இருக்கேன்ல, நானும் பிகாம் படித்தவன் தான், எனக்கு டீ தான் விற்க முடியும், அரசு வேலை கிடைக்காது என்று நொந்து போய் சொன்னான். ஒரு கணம் நீங்கள் அதை சிந்தித்து மறந்து விடலாம். ஆனால் இத்தகைய வேதனை, மன வேதனைகள் தான் நாளை புரட்சியாக வெடிக்கும். அன்று வரை காத்திருக்காமல், நீங்கள் கேரளாவைச் சேர்ந்த மலையாளியா, உங்கள் மாநிலத்து வேலை உங்களுக்கு மட்டும்தான், கூலி வேலைக்கு வருகிறாயா வா, வியாபாரம் செய்ய வருகிறாயா வா, என்னிடம் நீ வாடகைக்கு இரு, எனக்கு வாடகை கொடு, நீ உன் நாட்டிலே சொத்து வாங்கிக்கொள், நீ லாபத்தை கொண்டு போய் அங்கு என்ன வேண்டுமானாலும் செய், நீ என்றிருந்தாலும் நீ ராஜஸ்தானி என்பதை நீ மறந்து விடாதே. நாம் எல்லோரும் இந்தியர்கள், இது ஒரு கூட்டமைப்பு தானே. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், it is a union of states. நாம் ஒரு ஒன்றியம். இந்த திமுக கார அடிக்கடி அதை நினைவுபடுத்துவான். ஆனால் உண்மை அதுதான், நாம் ஒரு கூட்டமைப்பு. என்னுடைய சொத்திலே நீ கை வைக்காதே, உன் சொத்து எனக்கு வேண்டாம். நாம் அதிலே தெளிவாக இருப்போம். நாங்கள் வந்து கடந்த 25 ஆண்டுகளாக இந்த தேர்தல் ஆணையத்திலே எங்கள் கட்சியை பதிவு செய்ய கொடுக்கும்போது இந்த கொள்கையை முன்வைத்து சொன்னபோது அவர்கள் அனுமதி தர மறுத்து விட்டார்கள். தேர்தல் ஆணையரே நேரடியாக நாம் சந்திக்கலாம். மிக அருமையாக அந்த அலுவலகத்திலே இந்த பதிவுக்கான இவைகள் முறைகள் நடக்கும். நல்ல நிதானமாக நம்மளிடம் கேள்வி கேட்பார்கள். இந்த கொள்கையை சொன்னவுடன் அது காஷ்மீருக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது, ஏனைய மாநிலங்களுக்கு கொடுக்க முடியாது என்பதால் உங்களுடைய கட்சி பதிவினை நாங்கள் ரத்து செய்கிறோம் என்று எங்கள் கட்சியை பதிவே செய்ய விடவில்லை.
பதிவு இன்னும்
ஆமாம், 25 ஆண்டுகள் ஆகிவிட்டன. பிறகு கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பு மீண்டும் சென்று கொடுத்தோம். அவர்கள் தெளிவாக குறிப்பு வைத்திருக்கிறார்கள், நீங்கள் ஏற்கனவே கொடுத்தபடி நாங்கள் உங்களை வந்து கிடையாது என்று சொல்லியிருக்கிறோம்.
நடிகர் விஜயுடைய கட்சியே இப்போ பதிவு செய்யப்பட்ட கட்சியாக ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை ஒரு பெரிய வெற்றியாலாம் விஜய் குறிப்பிட்டிருக்காரு.
ஆம், அதாவது இப்பொழுது கொடுத்த போது 4 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று நினைக்கிறேன். அவர் சொன்னார், நீங்கள் அதே கோட்பாடைத்தான் கொண்டு வருகிறீர்கள், இதற்குள் 4-5 தேர்தல் ஆணையர்கள் மாறி இருக்கக்கூடும். நான் சொன்னேன், பொய் சொல்லி கட்சி ஆரம்பிக்க விரும்பவில்லை, இது எங்கள் கொள்கை. தமிழை தாய்மொழியாக கொண்டவனுக்கு மட்டும் தமிழ்நாட்டில் வாக்குரிமை, நில உரிமை, அரசாங்க வேலை மாற்ற முடியாது என்று. அப்படியானால் நாங்கள் பதிவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மீண்டும் எங்களை ரிஜெக்ட் செய்து விட்டார். அப்போது அவர் நன்றாகவே சொன்னார், தமிழுக்கு தொண்டு செய்ய போகிறேன் என்று சொல்லுங்கள், தமிழ்நாட்டிலே மரம் நடப்போகிறேன் என்று சொல்லுங்கள், நாங்கள் இப்பொழுதே போட்டு கொடுத்து விடுகிறோம். ஆனால் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது என்று காரணத்தால் நாங்கள் வந்துவிட்டோம்.
அடுத்தடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மெத்த மகிழ்ச்சி ஐயா, வணக்கம்.
நன்றி நன்றி.